யார் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறது?
தெரியல, புது நம்பரா இருக்கு.
விடுக்கா, அவரை மறந்துரு. கொஞ்ச நாள் ஒரு மாதிரியா தான் இருக்கும், அப்புறம் எல்லாமே சரியா போயிடும்.
எவ்வளோ ஆச்சு தம்பி?
நூறுரூவாக்கா.
இந்தப்பா.
ம், எவ்வளோடா?
நூறுரூவாண்ணே.
உடைச்சு தரணுமா?
இல்ல பரவாயில்ல தம்பி.
ம். அண்ணே,
ம்,
நம்ம வீட்டு சமையல் ஆர்டர் ஏன் எங்ககிட்ட கொடுக்கலன்னு நாச்சியார் அக்கா கடையில் கேட்டாங்கண்ணே.
ஏன் இங்க பாரு, அவன் ஆட்டுக்கறி கோழிக்கறி தான் நல்லா சமைப்பான். இந்த சாம்பார் சட்னி காய்கறி எல்லாம் நல்லா சமைக்க மாட்டான். இந்த கான்ட்ராக்ட் சுப்பேட தானே இருக்கு, அவன் சரியான ஆளு.
ஏண்டா Kathir, சுப்பையா வரேன்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாண்ணே, அவர் கொடுத்த லிஸ்ட்டு கூட நீங்கள் தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஞாபகம் இல்லை. ஏன் மாமா, இந்த லிஸ்ட்டை கொஞ்சம் சரி பார்த்துடலாமா?
ஆ ஆ பாத்துரும் பாத்துரும். அந்த லிஸ்ட்ல நாம இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் பாரு.
லிஸ்ட்டில் இருக்க மளிகை சாமான்லாம் நம்ம கடையிலேருந்தே கொடுக்க போகிறோம்.
ஆ அது ஏன் தெரியாதா? அவனே காய்கறிலாம் வாங்கி தரணும்னு சொன்னானே.
அதெல்லாம் வேணாம் மாமா, அதையும் நம்மளே வாங்கி கொடுத்துருவோம்.
அண்ணே, மேடையில் பூ அலங்காரம் பண்ணுறதுலேருந்து வந்தவங்களை உபசரித்து சாப்பாட்டுக்கு அனுப்புறது, அப்புறம் இந்த ஃபோட்டோ வீடியோ எல்லாமே மொத்தமாக பண்ணி தரேன்னு நம்ம ரைஸ் மில் ஓனர் மகன் இருக்கான்ல, அவன் கேட்டானே.
இப்போ அதே ஃபேஷன் போல இருக்கே. நம்ம சொந்தக்காரங்கள அவங்க ஏன்டா உபசரிக்கணும்? ஏன் மாமா, எல்லா வேலையும் அவங்ககிட்ட கொடுத்துவிட்டு நம்ம jeeva கல்யாணத்தில் நம்ம என்ன வேலை செய்கிறது?
ஆ அதுவும் சரிதான்.
நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வர்ற சொந்தக்காரங்களை நம்ம தாண்டா உபசரித்து பார்த்து அனுப்பணும்.
இதை தானே நானும் சொன்னேன்.
போ சமையல் கிட்ட போய் வர்ற அத்தனை பேருக்கு நீயே சமைச்சு போடு.
சமையலுக்கு மட்டும்தான் ஆள், மற்ற எல்லா வேலையும் நாங்கள் தான் செய்வோம்.
அப்ப அன்னைக்கு நீ சும்மா இருக்க மாட்ட, அந்த அழுக்கு பண்ணிட்டு போட்டு எல்லாருக்கும் வேலை செய்ய போற.
ஆமாம், எங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு நான் செய்யாமல் வேற யாரும் செய்வா?
ஆ இப்ப செய்ய இப்ப யார் வேண்டாமுங்க.
ஏன்டா Kathir, இந்த போட்டா வீடியோ எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுத்துட்டியா என்ன?
ம், கொடுத்துட்டேண்ணே. மணமேடையில் பூ அலங்காரத்துக்கு மட்டும் கொடுக்கணும்.
ஏ, அதையும் கொடுத்துட வேண்டியதான்றா.
இன்னைக்கு தரேன்னு சொல்லியிருக்கேண்ணே.
Kathir, இந்த அட்வான்ஸ் கொடுக்கணும்னு சொன்னி, அது எவ்வளவு?
என்ன?
பத்தாயிரரூவா தானே? இந்தா, இதில் பத்தாயிரரூவா இருக்குது, கொடுத்துரு.
சரிண்ணே.
வேற யாருக்காவது அட்வான்ஸ் கொடுக்கணும்டா வந்து வாங்கிக்க.
ஆ சரிண்ணே, வரேண்ணே.
ஆ
இந்தா நல்ல பாம்பு சுப்பியா வந்துட்டான்.
ஆ மூர்த்தி
ஐயா வாங்கய்யா. வணக்கம்.
வாங்க வாங்க, உட்காருங்க.
வணக்கம்பா.
டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லை வேண்டாம்பா, இப்போ தான் குடிச்சிட்டு வரேன். அப்புறம் லிஸ்டெல்லாம் பார்த்தாச்சா? எல்லாம் ஓகேவா?
இந்தா இப்போ தான் பார்த்துட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க. எல்லாம் சரிதானே? மொத்தம் எழுநூறு பேருக்கு சமைக்க சொல்லியிருக்கோமே, இவர் எழுதி கொடுத்த ஜாமான் செட்லாம் சரியாக வருமா என்னான்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
நான் எழுநூற்றம்பது பேருக்கு போட்டிருக்கேன், எண்ணூறு பேர் வரைக்கும் சாப்பிடலாம்.
ஆ ஓ அப்படியா?
ம்,
எது எப்படியோ கல்யாணத்துக்கு வந்த எல்லாருமே கடைசி பந்தி வரைக்கும் வயிறார சாப்பிட்டா சரிதான். ஒரு ஐட்டம் கூட இல்லாமல் போயிடக்கூடாது.
அதுக்கு நான் கேரண்டி.
சரியா, இந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லாத்தையுமே முதல் நாள் நைட்டே மண்டபத்துக்கு அனுப்பிச்சி வச்சிடுறேன்.
சரி மூர்த்தி.
அப்புறம் மளிகை ஜாமான்லாம் நீங்கள் லிஸ்ட்டில் எழுதி கொடுத்த மாதிரியே அனுப்பிச்சி வச்சிடுறேன்.
சரி.
அப்புறம் காய்கறியெல்லாம் நானே வாங்கி கொடுத்துட்றேனே.
ம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ இந்தாங்கய்யா, இந்த அட்வான்ஸ் கொடுத்துட்றேன், வாங்கிக்கோங்க.
ம், சரிப்பா.
அப்புறம் எல்லாமே நல்லபடியாக பண்ணி கொடுங்கய்யா.
ஆ, பிரமாதமாக பண்ணிடுவோம்.
ஆ வாங்கய்யா.
வரேன் ஐயா.
ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க. ஏய், இருபத்தோரு ரூபாய் காய்கறி, நாலு பாயசத்தோட விருந்து சாப்பாடு. jeeva கல்யாணத்துக்கு சாப்பாடை ஒரு புடி பிடிச்ச வேண்டியதாண்டா. ஒரு முக்கியமான வேலை முடிஞ்சுதப்பா.
ஏண்ணே ஏகப்பட்ட செலவால இருக்கு.
ம்
புதுக்கடையோட வேலை வேற நடந்துட்டு இருக்கு, அதுக்கு வேற அம்புட்டு செலவு இருக்குல்ல.
டேய், நீ என்னடா எப்போ பார்த்தாலும் இது வேணாம் அது வேணாம்னு சொல்லியே இருக்க. jeeva, இப்படிலாம் பேசாதடா. கல்யாணம் முடிக்கிறதெல்லாம் ஒரே ஒரு தடவை நடக்கிறது. நடந்த கல்யாணத்தை எப்போ நினச்சாலும் சந்தோஷமாக இருக்கணும். ஏன்டா jeeva, உனக்காக பண்ணுறதெல்லாம் ஒரு செலவாடா? உனக்கு பண்ணால் வேறு யாருக்கு பண்ண போகிறோம் சொல்கிறா? சந்தோஷமா இருடா, அதுவே எங்களுக்கு போதும்.
ஏய், என்ன அங்கேயும் இங்கேயும் சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்க?
ம்
யாரையாவது வர சொல்லிருக்கியா?
ஏமா எல்லாத்துக்கும் திட்டுற? நீ கூப்பிட்டதுனால தானே நான் கோவிலுக்கே வந்தேன். என் கையில போன் கூட இல்ல, நான் யார வர சொல்ல முடியும்?
இங்க பாரு, வீட்ல உன்னை தனியா விட்டுட்டு வர நம்பிக்கை இல்லாம தான் உன்னை கூட கூட்டிட்டு வந்திருக்கேன். ஒழுங்கா சாமி கும்பிட்டோமா வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும்.
ஒன்னும் பண்ணாம திட்டாதம்மா.
நீயா ஒண்ணும் பண்ணாதவ, என் வாய கிளறாத. கோவிலாச்சுன்னு பாக்குறேன். கொஞ்ச நேரம் விட்டுட்டு போனதுக்கு செவரேறி குதிச்சு போயிருக்க. ஒழுங்கா வா, சாமி கும்பிடு வா.
ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்னியாகுமாரி ச தேவிஹி தன்னோ துர்கி பிரசோதயாத்.
தீர்க்க சுமங்கலி பவ.
என்ன தானோ குழந்தை கல்யாணத்தை கிட்டத்துல வச்சுக்கிட்டு கோயிலுக்கு வரலாம் நேரம் இருக்கா?
ஆ, நீங்க யாருன்னு தெரியல.
பாண்டியன் ஸ்டோர் Sathyamoorthy பொண்டாட்டி தானே நீங்க?
ஆ, ஆமா.
ஓம் தேவே நம. ஓம் துர்காயே நம. ஓம் திரிபுவனே
ஏய், அங்க என்னடி பார்வை?
ம்ஹும்.
சாமி கும்பிடு.
பிரம்ம சம்போதாயே நம. ஓம் நாராயண பரப்பிரிய
ஆ, நீங்க நீங்க யாருன்னு ஞாபகம் இல்ல.
நீங்க தாலி செயின் செய்ய கொடுத்தீங்களே ஆசாரி, அவர் எங்க வீட்டுக்காரர் தான்.
ஐயோ ஐயோ மறந்துட்டேன்க்கா. ஏதோ ஒரு நினைப்புல இருந்துட்டேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எப்படியாவது இவங்க கிட்ட பேசணும், இல்லைன்னா jeeva கல்யாணத்தை நிறுத்த முடியாமலே போயிடும். ஒரு நிமிஷம், நீங்க தான் jeeva வோட அண்ணியா?
ஆமா. நீ?
நீ இல்ல, நீங்க.
சாரி, நீங்க?
நான் மீனா. jeeva என்ன லவ் பண்றான் தெரியும்ல உங்களுக்கு? நானும் அவனை உயிருக்கு உயிரா லவ் பண்றேன். என்னை எங்க வீட்டுல ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எங்க அப்பா உங்களை ஏதோ சொன்னாங்கன்னு jeeva என்ன பார்க்க வர மாட்டேங்கிறான், பேச கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறான். என்ன அவன் கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டானா?
தீர்க்க சுமங்கலி பவ. சர்வாபீஷ சித்திரஸ்து.
அவன் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிருக்க மாட்டான், எனக்கு நல்லா தெரியும். நீங்க தான் சொல்ல வச்சிருப்பீங்க. உங்களை பத்தி தான் எனக்கு தெரியுமே. ஓவரா டாமினேட் பண்ணுவீங்கல்ல? இங்க பாருங்க, என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது. இந்த கல்யாணம் நடக்க கூடாது. நீங்க உடனே இந்த கல்யாணத்தை நிறுத்தணும். jeeva வை நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன். அவன் எனக்கு தான். அவனை நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
அம்மா இந்தாங்கம்மா, வாங்கிக்கோங்க.
உடனே எப்படியாவது அவனை வந்து என்ன பார்க்க சொல்லுங்க. நான் அவனுக்காக வெயிட் பண்றேன்னு சொல்லுங்க.
ஏய், இங்க என்னடி பண்ற? மீனா வருவான்னு தெரிஞ்சே வந்தியா நீ? அன்னைக்கு வீட்டுல வாங்கினது பத்தல? ஏன் பொண்ணுகிட்ட உனக்கு என்னடி பேச்சு? அவரு உங்க வீட்டுல எல்லாரையும் விட்டு வச்சிருக்கிறதே என் பேச்ச கேட்டுதான். அதையும் இதையும் பண்ணி உன் குடும்பத்தை நீயே இல்லாம பண்ணிடாத. அவளதான் சொல்லுவேன். பாடி.
நான் தான் பேசுறேன். முல்லையா? ஆ, இதோ ஒரு நிமிஷம் கொடுக்குறேன். உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாங்க.
ம், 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 ம்.
என்னடி அவ என்னத்தையோ மூஞ்சில அப்பிட்டு கிடக்குறா, அப்புறமா பேச சொல்லட்டுமா? ஆ சரிங்க.
லூசாமா நீ?
ஆ,
ஃபேஸ் பேக் போட்டிருக்கல்ல, ஃபோன் பேசுன்னு சொல்ற. இப்ப பேசினா முகம் சுருங்கிடாது.
எனக்கு என்னடி தெரியும், அவ கேட்டா நான் கொடுத்தேன், அவ்வளவுதான்.
ஆ அம்மாடி முல்ல,
பா வாங்கப்பா.
என்னம்மா இது மூஞ்சில?
ஃபேஸ் பேக் போட்டிருக்கேன்ப்பா. கல்யாணம் வருதுல்ல, மூஞ்சி பளபளன்னு இருக்கணும்ல, அதான்.
ஆ சரி சரி, போட்டுக்கோ போட்டுக்கோ. இந்த டெய்லரு பிளவுஸ் தைச்சிட்டாரான், கொடுத்து விட்டாரு.
ஏ அதுக்குள்ள வந்துருச்சா?
ஆ எப்பா அம்மா
இங்க பாருமா, சூப்பர், நல்லா தச்சிருக்காங்கல்ல?
ம், நல்லா இருக்கு. ஏண்டி இப்ப மட்டும் மூஞ்சி சுருங்காதாக்கும்?
ம், சந்தோஷத்துல சுருங்காது. ஈ
முல்ல, எல்லா பிளவுஸும் இருக்கான்னு பாருமா.
ஆ இன்னும் ரெண்டு பிளவுஸ் இல்லப்பா.
ஏம்மா அதை நாளைக்கு தர்றேன்னு தான் சொன்னா நம்ம வந்துட்டியே.
ஆமாப்பா, மறந்துட்டேன். நல்லா இருக்குல்லம்மா?
ம், நல்லா இருக்கு. உனக்கு பிடிச்சா சரி. ஏங்க, என் ஜாக்கெட் எப்ப வருமா?
ஆ ஆ வரும் வரும்.
என்னது?
ஆ இல்லைம்மா, நாளைக்கு அந்த ரெண்டு பிளவுஸ் தர்றாருல, அதோட சேர்த்து தர்றாருன்னு சொன்னேன். அதுதான்.
ஆ.
எப்போ
ம்
ஏ முல்ல, அதை என்ன போட்டோ எடுத்துட்டு இருக்க?
ம் மாமாக்கு அனுப்புதான்ப்பா.
அது சரி. ம்.
ஆ.
என் பிளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணியாச்சு. எப்படி இருக்கு மாமா?
ஐ அண்ணி எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ம், சூப்பரா இருக்கு. ம்,
ம்.
அப்பா, jeeva மாமா ரிப்ளை பண்ணிருக்குப்பா.
அப்படியா?
மொத தடவை மாமா எனக்கு ரிப்ளை பண்ணிருக்குமா.
இன்னும் ரெண்டு மூணு நாள்ல கல்யாணம். ரிப்ளை பண்றது பெரிய அதிசயமாக்கும்.
போமா, எப்ப பார்த்தாலும் எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்க. சாப்பிட்டியடா மாமா, இதையும் அனுப்பிடுவோம்.
ஏய் பாத்துடி, மூஞ்சி ஒரேடியா சுளுக்கிக்க போகுது.
ம்.
இவ இப்போதைக்கு நிறுத்த மாட்டாங்க. நீங்க வாங்க, உங்களுக்கு தோசை சுட்டு தரேன்.
ஆ ஊத்து பார்வதி, பசி எடுக்குது. நான் போய் கை கால் கழுவிட்டு வந்துடுறேன்.
அப்பா. ம்.
சாப்பிட்டியா? ம், நான் சாப்பிட்டேன். நீ?
ம். உங்களை நினைச்சுக்கிட்டே ஃபேஸ் பேக் போட்டிருக்கேன்.
ம், ஒரு செல்ஃபி ப்ளீஸ்.
ஃபோட்டோவா? ம், அனுப்புவோம். ம். ஈ.
ம், பா, என்ன பேய் மாதிரி ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்காங்க. நல்ல வேளை இதை அண்ணன் பார்க்கல. ம்.
லவ் you மாமோய்.
ரிப்ளை அனுப்புவோமா இல்லை ஏதாவது பிரச்சனை ஆகுமா? அனுப்புவோம். Love you two.
ஐயோ, எஸ். ஏ.
ம் ம் ம்
ஏய்,
அண்ணே, உன் வேலையை நான் குறைச்சிருக்கேன். ஆமாம், ஏண்ணே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பேசுவீங்கன்னு பார்த்தா இவ்வளோ மொக்கையாக பேசிகிட்டு இருக்கீங்க.
என் போனை யாரு கேட்டுற அடுத்த?
ஆத்தி, உங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணேன் பாருங்க.
ஏற்கனவே பஞ்சாயத்தா கிடக்கு, இதுல இவன் வேற மெசேஜ் அனுப்பி.
ஆ, சமையலுக்கு பூவுக்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கி அட்வான்ஸ் கொடுத்தாச்சு தானே. ஏ தானே,
ஆமாம்மா. ஆமா, என்ன சொன்னீங்க?
கல்யாணத்துக்கு எதுக்கெல்லாம் பணம் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருந்தேன். சாப்பாட்டுக்கு, பூவுக்கு, வீட்டுக்கு முன்னாடி பந்தலுக்கு, ஃபோட்டோ வீடியோ எல்லாத்துக்குமே பணம் கொடுத்தாச்சு. வேற என்ன செலவு இருக்குது?
ஆ, கார்லாம் சொல்லியாச்சா?
அதெல்லாம் சொல்லியாச்சு.
ஆ, இருங்க, எழுதி வச்ச நோட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏ என்ன நீ, அதைத்தானே நான் வச்சு எழுதிட்டுருக்கேன். என்னது இது
ஆ, இதான்.
தானா? என்ன யோசனையெல்லாம் பலமாக இருக்கே.
ஒன்றும் இல்லை மாமா.
ம், நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறப்ப ஏதோ ஒன்று இருக்குன்னு தெரியுதே, என்னான்னு சொல்லு.
ஆ, இதை நான் சொன்னா நீங்க என்னை திட்டக்கூடாது.
ம்,
இது நானா தேடி போகல மாமா.
ஏய், இப்படி தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல் சொன்னாச்சா நான் திட்டுவேன். முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு. ஏண்டி என்னமோ எல்லா விஷயத்துக்கும் ஒன்று என்னை திட்டுற மாதிரி பில்டப் கொடுத்துருக்க.
கோவில்ல நான் மீனாவை பார்த்தேன் மாமா.
எந்த மீனை?
அதான் மாமா, ஜனார்த்தனோட பொண்ணு.
அதுக்கு
ஏன் உடனே உருன்னு ஆகுறீங்க?
ஏதாச்சியா பார்த்தியா இல்லை திரும்பவும் வேலைய ஆரம்பிச்சிட்டியா?
மாமா, உங்க மேல சத்தியமா நான் சாமி கும்பிட தான் போனேன் மாமா. அங்க அவ வந்திருந்தா அவ்வளவுதான்.
நிஜமா தானே?
நான் தான் உங்க மேல சத்தியம் பண்ணி சொல்றேன்ல.
கோயிலில் எல்லாரும் வரத்தான் செய்வாங்க, அதில் தனியாக சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
அவ என்கிட்ட வந்து பேசினா மாமா.
அங்கே ஏதாவது பிரச்சனையா?
jeeva என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான், ஃபோன் பண்ண மாட்டேங்கிறான். நீங்க எப்படியாவது எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க. நான் jeeva வை உயிருக்கு உயிரா விரும்புறேன்லாம் சொன்னான்.
இந்த பிள்ளை விரும்புனா அவங்க அப்பா ஒத்துக்குருவாரா?
இதை எப்படி மாமா நான் கேட்க முடியும்?
கேட்கணும் தானா, கேட்டிருக்கணும். உங்கள் அப்பாட்ட நான் பொண்ணு கேட்டு வந்தப்ப அது இது நடந்த எல்லா விஷயமும் உனக்கு தெரியும்ல, அதை தெரிஞ்சுக்கிட்டு ஏன் முன்னாடி வந்து நிற்கிறேன்னு கேட்டிருக்கணும்.
மாமா, அந்த பொண்ணு ரொம்ப டென்ஷனா இருந்துச்சு மாமா. ஒரே ஒரு தடவை jeeva கிட்ட பேசணும்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. பாவமா இருந்துச்சு மாமா.
இதை jeeva ட்ட சொன்னியா?
ம், இன்னும் சொல்லல.
இன்னும் சொல்லலையா? ஓ, இனிமேல் சொல்ல போறியா?
சொல்ல வேண்டாமா
ஏன் அவன் நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கல? இங்கே பாரு, வாயை வச்சுட்டு பேசாமல் இருக்கணும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். தானே அந்த பொண்ணை பார்த்தது பேசுனது எதுவுமே jeeva வுக்கு தெரியக்கூடாது. அவன் இப்போ தான் படபடப்பு குறைச்சி கொஞ்சம் நிதானமாக இருக்கேன். அவனை ஏதாவது சொல்லி குழப்பி விட்டுறாத. இங்கே பாரு, அவனை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும். இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ கொஞ்சம் பாவம் பார்க்காம பேசாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
மாமா? நான் எடுத்துட்டு வரேன்.
நீ உட்காரு, நானே போய் எடுத்துகிட்டு வரேன். ஆம் தானா,
ஆ
இனிமேல் இந்த கல்யாண விஷயத்தில் என்னை கேட்காம ஏதாவது முடிவு பண்ணீண்டா அன்னைக்கு தான் நம்ம பேசுகிறது கடைசி நாளாக இருக்கும்.
மாமா, என்ன மாமா நீங்க?
அப்படி நடக்காமல் இருக்கிறது உன் கையிலே தான் இருக்குது, புரிஞ்சுக்க.